மயிலாடுதுறை மகாதான தெருவில் DPTR பள்ளியில் அமைந்துள்ள 143 மற்றும் 144வது வாக்குச்சாவடிகளில் 541 வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் 40க்கும் மேற்பட்டோர் வாக்குச்சாவடிக்கு முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மகாதான தெருவில் 143 மற்றும் 144வது வாக்குச்சாவடி பட்டியலில் கடந்த தேர்தலில் 1189 வாக்குகள் இருந்த நிலையில் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வந்த பெரும்பாலான பொதுமக்கள் தங்களது பெயர் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த ஆண்டு வாக்காளர் பட்டியலில் 644 வாக்குகள் மட்டுமே உள்ளதாகவும் எஞ்சி 541 வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக வாக்காளர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து வாக்குச்சாவடி முன்பு 40க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் தேர்தல் வட்டாட்சியர் விஜயராகவன் மற்றும் போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சரி, எங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தெருல 488 ஓட்டு மகாயன தெருல போயிருக்கு. 380 ஓட்டு எனக்கு அங்கதான் சொல்றாங்க எல்லாம் 488 ஓட்டு போயிட்டு இருக்குங்க. ஒரே வீட்டுல 10 ஓட்டு போயிருக்கு. நாம்கோவாசைக்கு ஒரு ஓட்டு ஒருத்தர் கொடுத்துட்டு 4 ஓட்டை எடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு ஓட்டு இல்லாம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். ரேஷன் கார்டுக்கு அரிசி வாங்குறோம், ஆதார் கார்டு இருக்கு. நேற்றுக்கு தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்க, உங்க ஓட்டர் ஐடி இருந்தா, உங்க ஓட்டர் ஐடி இருந்தா, ஆதார் கார்டு இருந்தா போடலாம் நாங்க. அதனால நாங்கெல்லாம் ஆசையா வந்த ஓட்டு போட. ஜனநாயகத்துல இது கூட உரிமை கிடையாது எங்களுக்கு. ஓட்டு போடாம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
ஏமா ஓட்டு இல்லைன்னு சொல்றாங்களா?
ஓட்டு இல்ல, லிஸ்ட்ல இருந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க கம்ப்யூட்டர்ல. அது எப்படி எடுப்பாங்க? ஆதார் கார்டெல்லாம் இருக்கே, பேங்க் கார்டு எல்லாம் கொடுத்துட்டோம்.
எத்தனை பேருக்குமா ஓட்டு இல்லைங்கிறாங்க?
488 பேருக்கு இந்த தெருல இல்லைங்கிறாங்க ஐயா.
அதாவது 143, 144.
குடும்பத்துல மொத்தம் 5 பேரு, 5 பேர்ல 3 பேருக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கு, 2 பேருக்கு இல்ல. போன வாட்டி நகரமன்றத்துல ஓட்டு போட்டிருக்கோம். அப்ப ஓட்டு போட்ட ஓட்டு அதுக்குள்ள எப்படி இல்லாம போகும்? அப்ப நிர்வாக சீர்கேடா? இது வந்து திட்டமிட்ட சதி போல இருக்கு. மகாதான தெருலையும் இல்ல, பட்டமங்கல தெருலையும் இல்ல. மொத்தமா 488 ஓட்டு இல்ல. ஆமா, இப்படி ஓட்டு இல்லாம இருந்துட்டே இருந்தானா ஒவ்வொரு முறையும் எப்படி அது மாறும்? நகரமன்றம்.